இது வந்து நிஃப்டியில் இன்றைக்கி மே தேர்ட்டீன்த் ப்ரீவியஸ் டேவோட ஹைஸை வந்து மார்க்கெட் அட்டாக் பண்ணியிருந்து அட்டாக் பண்ணிவிட்டு இன்டர்மீடியட் டேர்ம் லோஸ்க்கு கீழே பிரேக் டவுன் ஆகும்போது there is an F V G. அது வந்து லிக்விடிட்டி பர்ஜ் மாடலோட என்ட்ரி. அண்டு இது வந்து break away gap. And standard deviation ranges போட்டோம்னா லோ ரிஸ்க் செல்லிங் ஏரியாவில் மறுபடியுமே there is an another entry, order block, fair value gap with volume இம்பேலன்ஸோட கிடச்சிருந்தது. That entry directly drop to retracement or reversal zone. Standard டிவியேஷனில் two and two and half five deviation வரைக்கும் மார்க்கெட் போயிருந்துச்சு. Again one more retrace back into low risk sell area. மறுபடியும் ரிட்ரேஸ்மெண்ட் ஆர் ரிவர்சல் ஜோன், டீப்பாக ரிட்ரேஸ்மெண்ட் ஆர் ரிவர்சல் ஜோனுக்குள்ளே டீப்பாக வந்துட்டு மார்க்கெட் வந்து one more drive up into low risk sell area. ஓகேவா? இந்த இடம் மறுபடியுமே லோ ரிஸ்க் செல் ஏரியாக்குள்ளே மறுபடியும் ரிட்ரேஸ் பேக் ஆகிட்டு கடைசியாக ஃபோர் டிவியேஷன் வரைக்கும் ரீச் பண்ண பார்த்துருந்தது. ஃபோர் டிவியேஷன் தான் வந்து நம்மளோட லாஸ்ட் டார்கெட்டாக இருக்கும் இந்த டிவியேஷன் ரேஞ்சஸ்.